வாங்க, இது வந்து 8 அடி நீளம், 3 அடி உயரம், 1 அடி அகலம் இருக்கிற ஸ்டாண்டு. இதில் வந்து 14 தொட்டி வைக்கலாம். எல்லாமே கழட்டி மாட்டிக்கலாம். எம்எஸ் மெட்டீரியலு, பவுடர் கோட்டடு, இந்த மாதிரி புஷ்ஷு, போல்ட் நட்டெல்லாம் இருக்கும். லைஃப் லாங் வரும், துருவெல்லாம் ஏறாது. இது வந்து ஒரு மாடல். நீங்கள் எந்த மாடல் தேவையோ அந்த மாடலுக்கு கஸ்டமைஸும் பண்ணி தரலாம். உங்களுக்கு வேணுங்கிறத வந்து உங்களுடைய அளவுகளுக்கு செஞ்சு உங்களுடைய இடத்துக்கு வர்ற மாதிரி எல்லாம் பண்ணலாம். இன்னும் எல்லாமே பாருங்கள். இது வந்து ஒரு ஷூ. இது வந்து ஒரு சில இடத்துல இதை வாங்கி வச்சுக்கிறாங்க பால்கனில எல்லாம். இதில் வந்து ஃப்ளவர் பாட்டும் வைக்கலாம். ஒரு ஸ்டூ ஸ்டாண்டாகவும் இதை வந்து யூஸ் பண்ணலாம். புக் ஸ்டாண்டாக யூஸ் பண்ணலாம். இது வந்து மல்டி பர்பஸ் ஸ்டாண்டு. இது மாதிரி பல ஐட்டம் இருக்குது. வேணுங்கிற கலரில் நீங்கள் வந்து எங்ககிட்ட ஆர்டர் கொடுத்து செஞ்சு வாங்கிக்கலாம். எங்களுது வந்து Maheswari Engineering இண்டஸ்ட்ரீஸ் கோயம்புத்தூரில் புளியகுளம் தாமு நகரில் இருக்குது. கம்பெனி பேர் மேலேயே வந்து எங்களுடைய யூடியூப் சேனலும் நேமும் அதுதான். யூடியூப்பில் Maheswari Engineering அடிச்சிங்கன்னா எங்களுடைய வேரியஸ் ப்ராடக்ட் வரும். தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. இந்த Maheswari Engineering யூடியூப்பை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் அமுத்தி கொடுங்க. தொடர்ந்து நம்முடைய சந்திப்புக்கு மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.